திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இரவு முழுவதும் பெய்த மிதமான மழையால் மலை கிராமமான காக்காட்சியில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், தற்போது அங்கு மழை பொழிவு எவ்வாறு இருக்கிறது? இன்று முதல் நாளை வரை மழை பொழிவு இருக்க வாய்ப்பிருக்கிறதா? தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
தென் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அந்த வகையில பார்க்கின்ற போது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில் நேற்று இரவு முதலே மிதமான மழையானது பதிவாகி வந்தது. குறிப்பாக அம்பாசமுத்திரம், மணிமுத்தாறு, பாபநாசம் இந்த பகுதிகளில் நல்ல மழையானது பதிவாகி வந்தது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களாக இருக்கக்கூடிய மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி பகுதிகளிலையும் மழை பதிவாகி இருக்கிறது. இன்று காலை கொடுக்க தகவலினுடைய அடிப்படையில திருநெல்வேலி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலை கிராமமாக இருக்கக்கூடிய காக்காட்சி பகுதியில 10 சென்டிமீட்டர் மழை, அதாவது 100 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போன்று நாலுமுக்கு பகுதியில 97 மில்லிமீட்டர் மழை, 9 சென்டிமீட்டர், 9.7 சென்டிமீட்டர் மழையும், அதற்கு அடுத்தபடியாக மாஞ்சோலையில 8.8 சென்டிமீட்டர் மழையும், ஊத்து பகுதியில 4 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. இந்த வகையில பார்க்கின்ற போது அங்கு பெய்யக்கூடிய மழையினுடைய காரணமாக மணிமுத்தாறு அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்கும். ஏற்கனவே தற்போது 2500 கன அடி தண்ணீர் வீதம் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. அணையினுடைய நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டி தற்போது இந்த தொடர் மழை எச்சரிக்கை காரணமாக வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அணையில 114 அடிதான் இருப்பு தற்போது நீர் இருப்பானது வைக்கப்பட்டிருக்கிறது. எனினும் 2500 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்கள்ல நேற்று இரவு பெய்த அந்த மழையினுடைய காரணமாக இயல்பு வாழ்க்கையில பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அங்கு தொடர்ந்து அந்த போக்குவரத்து பாதிப்பு குறித்த செய்தியை நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது பெய்திருக்கக்கூடிய மழையிலும் லேசாக செப்பனிடப்பட்ட முக்கியமான சில சில செப்பனிடப்பட்ட சாலைகள் மீண்டும் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒரு சின்ன சிரமத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றும் அங்கு மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாகி வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.